வணக்கம், Traditional ஃபுட்க்கு welcome. இப்போ செய்ய போகிற குழம்பு ஆட்டுக்கால் குழம்பு. அதுக்கு தேவையான பொருள் ஆட்டுக்கால், உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், தனியா பொடி, கொத்தமல்லி, பட்டா லவங்கம், கடுகு, எண்ணெய். இப்போ செய்கிற விதானம் பார்க்கலாமா? ஸ்டவ் பற்ற வச்சு முதல்ல தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியில் இந்த ஆட்டுக்கால் முதல்ல சுத்தமாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டுட்டு இது நல்லா சூடாகி கொதிக்கிற வரைக்கும் இதுக்குள்ள நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி கட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி, பச்சை மிளகாய், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோமா. இப்போ இந்த இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, பட்டா லவங்கம் எல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ முதல்ல இஞ்சி பூண்டு, பட்டா லவங்கம், இந்த மாதிரி பட்டா லவங்கம், இஞ்சி பூண்டு நல்லா நைஸாக அம்மிக்கல்ல போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். முடிஞ்சிச்சா? தேங்காய், கசகசா, தக்காளி, தேங்காய், கசகசா, தக்காளி இது போட்டோம் இல்லையே, இது நல்லா அரைச்சிட்டு தண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா இது பாயில் ஆகிட்டே இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போது கடுகு, கருவேப்பிலை, இப்போது பச்சை மிளகாய். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும். இப்போ வெங்காயம், இது கூட ஒரு ரெண்டு நிமிஷம், டூ மினிட்ஸ் ஃப்ரை ஆகிற வரைக்கும். இப்போது கரம் மசாலா, இது ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆகிற வரைக்கும். இப்போ வந்து தக்காளி தேங்காவும் அரைச்சி வச்சுக்கிட்டோம் இல்லையா, அது போட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடணும். தூள், மிளகா பொடி, இப்போ மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிடணும். இது கொஞ்சம் மிக்ஸ் ஆகிடுச்சு இல்லையா. இப்போது இந்த ஆட்டுக்கால் ஒரு பக்கம் பாயில் ஆச்சு இல்லையா, ஆட்டுக்கால் இந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு இல்லையா, இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் உப்பு, இது ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் ஆயிடுச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு ரெடி. இதில் மேல் கொண்டு கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனையும் சுவாசனையும் பிரம்மாண்டமாக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டில் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்க பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? ம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கறி வந்து களிக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாப்பாடு கூட நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். Okay, bye.